Hello guys, welcome to my Jee naturals Tamil. நாம் இன்றைக்கி ரோஸ் வாட்டர் எப்படி வீட்டிலே மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். அதுக்கு நான் இன்றைக்கி சின்ன பன்னீர் ரோஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் காம்பு தனியாகவும் பூக்கள் தனியாகவும் நம்ம பிரிச்சுக்கலாம். வாங்க ரோஸ் வாட்டர் மேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். நம்ம டிஸ்டில் வாட்டர் மேக் பண்ணோம் இல்லையா, அதே மெத்தடில் தான் இதுவும் பண்ண போகிறோம். அதில் செட் ஆகுற மாதிரி ஒரு கிளாஸ் பவுல் வச்சுக்கலாம். நம்ம தனியாக எடுத்திருக்க அந்த ரோஸ் இதிலெல்லாம் எடுத்து அந்த சைடில் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட்டு அதுக்கு தேவையான வாட்டர் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே ஒரு டிரான்ஸ்பரண்ட் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மேலே ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். ஐஸ் க்யூப்லாம் மெல்ட் ஆகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நமக்கு ரோஸ் வாட்டர் ரெடியாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், பியூரான ரோஸ் வாட்டர் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.